என் செல்ல குழந்தையே, பல முறை உன்னை தேடி வந்துவிட்டாள் இந்த வராகி. எத்தனை முறை என்னை நீ உதாசீனம் செய்திருந்தாலும் பரவாயில்லை. இன்று நான் உன் இல்லத்திற்கே வந்து உன்னோடு பேச நினைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை என் குழந்தை நீ உதாசீனம் செய்துவிடக்கூடாது. நான் எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சிகள் செய்கின்றேனோ, எந்த விஷயத்தை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேனோ, அந்த விஷயத்தை முழுமையாக உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பினை நிறைவாக பெற்ற குழந்தைகள், அம்மாவினுடைய அன்பினை என்னவென்று தெளிவாக புரிந்து கொண்ட குழந்தைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே மிக பெரிய அளவில் கஷ்டங்களை அனுபவித்திருப்பார்கள். அவர்கள் அனுபவித்த அந்த கஷ்டத்திலேயே புரிந்து கொள்ளலாம் நாம் தெய்வத்தின் அன்பினை பெற்றிருக்கிறோம் என்று. ஏனென்றால் அந்த சோதனைகள் எல்லாம் முடிந்த பிறகுதான் அவர்களுக்கான வெற்றி வெளியே தெரியும் என்று. இந்த சோதனைகளை எல்லாம் நீ கடந்த பிறகு நீ எதிர்பார்த்த வெற்றி பெருமகிழ்ச்சியோடு உன் கைகளை வந்து சேர்ந்துவிடும். அப்படியானால் இப்பொழுது நீ எடுத்து வைத்திருக்கின்ற முயற்சி உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க தயாராக இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் கடந்து நான் வாழ வேண்டும் என்று என் குழந்தை நீ மனதில் உறுதியோடு சொல்லும் பொழுது மட்டும்தான் இந்த வாழ்க்கைக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் அவரவர் வாழ்க்கையை வாழும் பொழுது அவர்களினுடைய நம்பிக்கையை கொண்டு மட்டும்தான் அதை பெற முடிகிறது என்பதனை நீ நம்ப வேண்டும். இல்லாத பட்சத்தில் உனக்கு கிடைப்பது இன்னொருவர் கைகளுக்கு சென்று சேர்ந்துவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி உன் இல்லத்திற்கு வந்து அமரும் பொழுது ஒரு விஷயத்தில் நான் உறுதி எடுத்திருக்கிறேன். அது என்ன தெரியுமா? எந்த விஷயமாக இருந்தாலும், இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதனை அவரிடத்திலேயே சென்று சொல்லிவிட வேண்டும்.
மற்றவர்களிடத்தில் சென்று அவர்கள் அப்படி செய்தார்கள், அவர்கள் இப்படி செய்தார்கள் என்று ஒருபோதும் அவர்களை பற்றி புறம் பேசிக்கொண்டிருக்கக்கூடாது. இன்று யாரை பற்றி புறம் பேசுகிறோமோ, யார் அப்படி சொன்னார்கள் என்று சொல்கிறோமோ, நாளை அவர்களே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக மிக நெருக்கமான ஒருவராக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை மறந்து விடாதே. அதனால் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் எந்த நிலையிலும் அவர்களை உன்னோடு நீ ஒப்பிட்டு பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை. உன்னால் செய்ய முடிந்த விஷயங்களை அவர்களால் செய்ய முடியாது. அதுபோல அவர்களுக்கு செய்ய தெரிந்த விஷயம் உனக்கு துளியளவும் செய்ய தெரியாமல் இருக்கலாம். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மா மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் சட்டென்று அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவினையும் நீ எடுத்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக வந்து சேரும். வெகு விரைவாகவே உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உன் கைகளுக்குள் வந்து நிற்கும். என் பிள்ளையே, ஆரம்பத்தில் நீ செய்ய நினைத்த ஒவ்வொரு செயலிலுமே உனக்கு சறுக்கல்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் அதிலிருந்து பின்வாங்க நினைத்தாய். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அது உனக்கு மிகப்பெரிய அனுபவமாக மாறிவிட்டது. அதன் பிறகு நீ அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் என்ன? நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது மட்டும் அதை இந்த மனிதர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. எந்த சூழ்நிலை உனக்கு என்னவாக இருந்தாலும் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அந்த தெய்வத்திடம் மட்டுமே நீ பகிர்ந்து கொள். வேறு யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. முன்பெல்லாம் திணறடித்த வேலைகள் இப்பொழுது உன்னால் எளிமையாக செய்து முடிக்க முடிகிறது என்றால் அது உனக்கு கிடைத்த அனுபவம்தானே. அது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷம்தானே. இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை முழுமையாக பெறுவதற்கு நீ முயற்சிகளை தொடர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எந்த இடத்திலும் நாம் சட்டென்று சோர்ந்து விட்டோமானால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
எங்கே எங்கே என்று காத்து கொண்டிருக்கும் பொழுது நீயாகவே உன் தலையை கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய பங்களிப்பு மிக பெரிய பங்களிப்பாக இருக்க வேண்டும். எந்த இடத்தில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை தாங்கி அதை சரி செய்து விடக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நான் வந்திடக்கூடாது என்று நினைக்கின்ற தருணமும் எல்லோருக்கும் வாழ்க்கையில் பேரிடியாக மாறிவிடும். தெய்வத்தை வரவிடாமல் செய்தால் அங்கே தீய சக்திகள் ஆட்சி செய்துவிடும். உனக்கு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் தெரியாது. தீய சக்திகள் இருப்பதை உன்னால் உணர முடியாது. ஆனால் தெய்வத்தின் துணை இருந்தால் மட்டுமே தெய்வம் அதை என்னவென்று புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் அதனை சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வத்தின் அன்பினை என்னாலும் இந்த வாழ்க்கையில் தன்னுடையதாக வைத்திருக்கின்ற குழந்தைகள் எதற்குமே அஞ்ச வேண்டிய நிலை ஏற்படாது. ஏனென்றால் எல்லாவற்றையும் துணிந்து எதிர்கொள்ளவும் எந்த விஷயமானாலும் அதனை சரியாக புரிந்து கொள்ளவும் அவர்களால் மட்டுமே முடியும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்து இத்தனை நேரம் பேச வேண்டியதற்கு என்ன அவசியம் வந்திருக்கின்றது? அம்மா எதனால் அப்படி உன்னிடத்தில் பேச நினைக்கின்றேன்? உனக்கும் எனக்கும் இடையில் அப்படி என்ன உறவு இருக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் யோசிக்கிற என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல பேரதிர்ஷ்டங்களை நடத்தி கொடுக்க இந்த வராகி நான் முடிவெடுத்து விட்டேன். உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற உறவு அம்மா பிள்ளை உறவு. இந்த உறவு தொடரும் வரை நான் எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். இந்த உறவு உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கும் வரை நான் எங்கேயும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயத்தை எல்லாம் சரியாக உன்னால் நடத்தி முடிக்க முடியவில்லை. அது ஏனென்று எனக்கு நன்றாகவே தெரியும். அப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் பெண் குழந்தைகளுக்கு நடக்கும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் தனக்கு சாதகமாக தைரியமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆண் குழந்தைகள் தன்னுடைய தைரியத்தை எந்த இடத்திலும் இழக்காமல் முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் வாழ்க்கையில் உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களை நீ சரியாக கற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டுமே தவிர எப்பொழுதும் ஓரிடத்தில் நீ தேங்கி நின்றுவிடக்கூடாது. எப்பொழுதும் இதுதான் நிரந்தரம் என்றும் நீ நினைத்துவிடக்கூடாது. பலவிதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் உன்னை தொடர்ந்து வரும். ஆனால் அதை சரியான முறையில் எதிர்கொள்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும். நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். இந்த பாதையிலிருந்து ஒரு துளியளவேனும் நீ பின்வாங்கி விடாதே. நீ நினைத்த வெற்றியை நினைத்த மாத்திரத்தில் உனக்கு கொடுக்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் முதலில் உனக்கு கொடுக்கப்பட்ட பிறகுதான் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்கள் அத்தனையுமே உன்னை சரியானபடி நல்வழிக்கு அழைத்துச் சென்று கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் பயணிக்கின்ற இந்த தருணம் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மாறிவிடும். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன மாற்றங்களும் என்னென்ன திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறியிருந்ததோ அதுபோல இனி வரக்கூடிய நாட்களிலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எதிர்பாராத விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் இத்தோடு நிற்கட்டும். இனிமேல் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய புரிதலுக்கு உட்பட்டுதான் அது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். எந்த இடத்திலும் மற்றவர்களுக்கு என்ன நடக்கும் அதை பார்த்து நாம் கைகொட்டி சிரிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறது இந்த உலகம். இதையெல்லாம் தாண்டி இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான தேவைகளை எல்லாம் என் மூலமாக நீ நிறைவேற்றி கொண்டு எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும்.
நீ தயங்கி நின்றால் வெற்றி இன்னொருவருடையது. நீ துணிந்து முயன்றால் அந்த வெற்றி உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, அம்மா இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை உடனடியாக நீ செய்ய வேண்டும். நாளை செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம், நல்ல நேரம் வரட்டும் செய்யலாம் என்பது போலெல்லாம் நீ யோசித்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக ஏதாவது ஒரு இழப்பை நீ சந்திக்க வேண்டிதான் இருக்கும். தாமதம் வாழ்க்கையில் எதையுமே சரியாக கொடுக்காது. அதாவது உன்னுடைய முயற்சி நீ செய்கின்ற விஷயத்தில் தாமதம் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. தெய்வம் கொடுக்கும் தாமதமாக, அது உன்னுடைய முயற்சிக்கு பலனாக கொடுக்கும். ஆனால் நீ செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன் அம்மா நான் சொன்னது போல உன்னுடைய வெற்றிக்கான முதலாவது படியில் இன்று நீ காலெடுத்து வைக்க வேண்டும். எந்த இடத்திலும் சோர்ந்து நிற்கக்கூடாது. யாரும் நமக்கு எதையும் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவும் கூடாது. உன்னுடைய கஷ்டங்களை எப்படி யாருமே பகிர்ந்து கொள்ள மாட்டார்களோ அதுபோல என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷங்களை யாரும் உன்னிடத்திலிருந்து பறிக்கவும் நீ அனுமதிக்க கூடாது. நீ நீயாக வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். எல்லா இடத்திலும் நான் இருக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து கொடுத்திட்ட அத்தனையும் இனி உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். எந்த இடத்திலும் துவண்டு விழாமல் இனி உனக்கான வெற்றியை நீ பெற்றுவிட்டு அம்மா என்னிடத்தில் கொண்டு வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அதை பார்த்து பார்த்து நான் பெருமூச்சு விட வேண்டும். என் பிள்ளைக்கு நான் கொடுத்திட்ட விஷயங்கள் என்னையே ஆச்சரியப்பட வைக்க வேண்டும். அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் எல்லையை தொட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்கும் என் பிள்ளை இனிமேல் கலங்காமல் நிற்பாய். எந்த விஷயத்திற்காகவும் நீ இந்த வாழ்க்கையில் உன் பின்னால் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் மறைத்து கொண்டே இருக்கிறாய். மறைப்பது என்பது உனக்குத்தான் நாளை ஆபத்தில் சென்று முடியும். இன்றே வெளிப்படையாக சொல்லிவிட்டோமானால் சட்டென்று அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று விடலாம். இந்த விஷயங்கள் இனி எந்நாளும் உன் கவனத்தில் இருக்கட்டும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.